இன்னைக்கு நம்ம கேட்க போற இந்த கதை அரசர் வெண்கல ராஜனுடைய கதை வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஆப்பிள் பாக்ஸ் கூட இருக்கிறது சபரி அது பதினெட்டாவது நூற்றாண்டுடைய கடைசி காலகட்டம் அந்த காலகட்டத்தில் இலங்கையுடைய பல பகுதிகளை கைப்பற்றி தங்களுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தாங்க ஆங்கிலேயர்கள் அப்படி கைப்பற்ற படுற பகுதிகளையாகட்டும் அதை சுத்தி இருக்கிற பகுதிகளையாகட்டும் சூறையாடி அங்க இருக்கிற செல்வங்களை எல்லாம் பறிக்கிறது அவங்களோட வழக்கம் அதனால அப்போதைக்கு அவங்க கைக்கு கீழே வந்த அந்த பகுதிகளையும் சூறையாடல் தொடங்குச்சு அந்த இடத்துக்கு அருகாமையிலேயேங்க குறுநில பகுதிகளை ஆட்சி செய்த சில தமிழ் மன்னர்களும் இருந்தாங்க அவங்கள பலர் சோழ வம்சாவளியை சேர்ந்தவங்க வெவ்வேறான காலகட்டத்தில் வெவ்வேறான காரணங்களுக்காக அங்கிருந்து ஈழத்துக்கு கொடி பெயர்ந்தவங்க அவங்க பாலம் பாலமாக தங்கம் இருக்கும் இது போதாத ஆங்கிலேயர்களுக்கு அடுத்ததாக அவங்களுடைய பார்வை இந்த குறுநில மன்னர்களுக்கு மேல விழுந்தது இதுல ஒரு சில மன்னர்கள் சித்திரவதை செய்யப்பட்டாங்க இன்னும் சில மன்னர்கள் நயவஞ்சகமாக ஏமாற்றப்பட்டாங்க ஆக மொத்தத்துல அவங்க மக்கள் கிட்ட இருந்த செல்வம் எல்லாம் பறிக்கப்பட்டது இப்படிப்பட்ட இந்த சூறையாடலில் அடுத்ததா அவங்க குறிச்சு வச்சிருந்தது அரசர் வெங்கலராஜனுடைய பெயரை இந்த வெங்கலராஜனும் ஒரு குறுநில மன்னர் தான் இவருக்கு என்னவோ ஆரம்பத்தில் இருந்தே ஆங்கிலேயர்களுடைய போக்கு பிடிக்கவே இல்லை இப்படியே போனா தன்னுடைய நாட்டு செல்வத்தை ஆகட்டும் தன்னுடைய நாட்டுல இருக்கிற பெண்களை ஆகட்டும் பாதுகாக்க முடியாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு எப்பவுமே உண்டு இதனால அவங்க கிட்ட இருந்து தன்னுடைய மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தால அரசனும் அவருடைய குடிகளும் கடற்பயணம் மேற்கொள்ளுறாங்க அது முடிவடைகிற தருணத்துல இன்னைய தேதிக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற ஒரு நிலப்பகுதிக்கு வந்து சேர்ந்து அங்கேயே குடியமர்றாங்க அடுத்த சில நாட்கள்ல மக்களுக்கு தேவையான வீடுகள் கடை தெருக்கள் அரசனுடைய கோட்டைன்னு எல்லாமே கட்டி முடிக்கப்படுது வெங்கலராஜனுடைய அரவணைப்புக்கு கீழே அவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் மறுபடி செழிக்க ஆரம்பிச்சது இப்படி இருக்கும் போது தாங்க வெங்கலராசனுக்கு தான் இப்ப வந்து சேர்ந்திருக்கிற இந்த நிலப்பகுதியை சுத்தி இருக்கிற மற்ற அரசர்களை பத்தி தெரிய ஆரம்பிக்குது குறிப்பாக வஞ்சி நாட்டை ஆட்சி செய்த ராமவர்மருங்கிற அரசரை பத்தி தெரிய ஆரம்பிச்சது ராமவர்மர் ஒரு மலையாளத்து அரசர் தனக்கு எது வேணும்னாலும் தன்னுடைய அதிகாரத்தினால் அதை அடைய துடிக்கிற அரசர் பொன் பொருள் நிலம் பெண்டிர்னு எல்லாமே அடக்கம் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற அரசர் வெங்கலராஜன் தன்னுடைய மகள்களுக்கு உடனடியாக ஒரு கட்டளையிடுறாரு ஆமாங்க அரசர் வெங்கலராஜனுக்கு இரண்டு மகள்கள் உண்டு ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க ஒருவேளை தன்னுடைய மகள்களை பார்த்து ராமவர்மர் ஆசைப்பட்டுட்டா அதுவே தனக்கும் தன்னுடைய நாட்டுக்கும் பேராபத்தாகிடும் அப்படின்னு பயந்து ரெண்டு பேரையும் கோட்டையை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு கட்டளையிட்டு அவர் ஆனால் இளவரசிகள் ரெண்டு பேருக்கும் அது இளமை பிராயமாச்சே எதையாவது ஒன்று செய்யாதன்னு தானே செய்யவே தோணும் அந்த மாதிரி அவங்களுக்கும் கோட்டையை விட்டு வெளியே போகணும்னு ஆசை வந்தது குறிப்பாக பக்கத்தில் இருக்கிற பக்ஷிராஜபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போய் அங்கே நடக்கிற திருவிழாவை பார்க்கணும்னு அவங்களுக்கு ஆசை வருது அப்பாவுக்கு தெரியாமல் பக்ஷிராஜபுரத்துக்கு போகிறாங்க அங்கே நடக்கிற திருவிழாலையும் கலந்துக்கிறாங்க அதே நேரத்தில் அந்த திருவிழாவை பார்வையிடுறதுக்காக வஞ்சி நாட்டு அரசர் ராமபர்மரும் அங்கே வந்து சேர எந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு வெங்கலராஜன் ரொம்ப பயந்தாரோ அந்த விஷயம் அங்கே நடந்துருச்சு அதாவது வஞ்சி நாட்டு அரசருடைய கண்களில் இந்த ரெண்டு பெண்களும் பட்டுறாங்க அப்புறம் என்ன வஞ்சி நாட்டு அரசர் தன்னுடைய அமைச்சர்கள் கிட்ட யார் இந்த தேவதைகள் இதுவரை இவர்களை இங்கு பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்க இவங்க தான் வெங்கலராசனுடைய மகள்கள் அப்படின்னு விவரம் சொல்றாங்க அமைச்சர்கள் வஞ்சி நாட்டு அரசருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு வெங்கலராசன் ஒரு குறுநில மன்னர் தானே நம்ம கேட்டு பெண்ணை தராம இருப்பாரா அப்படிங்கிற இருமாப்பு அவருக்கு அந்த இருமாப்போடையே ஒரு ஓலையையும் கொடுத்து அனுப்புகிறாரு என்ன மாதிரியான ஓலை பாருங்க உன்னுடைய பெண்கள் இருவரையும் என்னுடைய அரண்மனைக்கு அனுப்பி வை அப்படிங்கிற செய்தியுடன் கூடிய ஓலை அதை பார்த்ததும் வெங்கலராசனுக்கு வந்ததே கோவம் உடனே அனுப்புனாரு மறு பாத்தீங்கன்னா இந்த வஞ்சி நாட்டு அரசர் வெங்கலராசனுடைய பெண்களை கூட்டிட்டு போய் பட்டத்து அரசிகளா வச்சிருக்க போறதில்ல அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளை வாரிசுகளாகவும் அறிவிக்க போறதில்ல அந்த அரண்மனையில அந்த புறத்து அழகிகளுக்கு இருக்கக்கூடிய மரியாதை மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும் இதை எந்த அப்பாவாவது விரும்புவாரா அதனால தான் வெங்கலராசனுக்கு அப்படி ஒரு ஓலையை பார்த்ததும் கடுமையான கோவமே வந்தது இப்போ அந்த கோவத்தோடையே பதில் ஓலை அனுப்பியாச்சா அதை படித்து பார்த்த வஞ்சி நாட்டு அரசருக்கு கோவம் தலைக்கேறுச்சு நான் யார் தெரியுமா என் படையளவு எவ்வளவுன்னு தெரியுமா என்னை பற்றி என்ன தெரியும் இந்த வெங்கலராசனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு ஓலையை அனுப்பியிருப்பான் இதுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெங்கலராஜனுடைய நாட்டின் மீது போர் தொடுத்து வந்தார் வஞ்சி நாட்டு அரசர் ராமவர்மர் உண்மைதாங்க வஞ்சி நாட்டு அரசருடைய படையை பார்க்கும்போது வெங்கலராசன் கிட்ட இருக்கிற படையெல்லாம் ஒன்றுமே கிடையாது எவ்வளோ திறமையாக போரிட்டாலும் தோல்வி தான் மிஞ்சும் அதனால் தன்னுடைய நாட்டு மக்களை எல்லாம் கோட்டைக்குள்ளே வர சொல்லிட்டு கோட்டை வாயில மூடி முற்றுகைக்கு தயாரானார் வெங்கலராசன் வஞ்சி நாட்டு அரசருடைய முற்றுகையும் தொடங்குது ஒரு சில நாட்கள் கடந்து போகுது அடுத்துதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது ஆமாங்க இந்த முற்றுகை அப்படிங்கிறது ஆரம்பத்துல நல்லா தான் இருக்கும் ஆனா போக போக தாக்கு பிடிக்க முடியாது ஏன்னா ஆரம்ப நாட்களில் தேவையான பொருட்கள் எல்லாம் கோட்டைக்குள்ளேயே இருக்கும் சாப்பாடு இருக்கும் மருந்து இருக்கும் தண்ணி இருக்கும் எல்லாமே ஆனா நாட்கள் போக போக பொருள்கள் எல்லாமே தீந்து போகும் இதுல வெளியே நிற்கிற மன்னருடைய படை வேற முயற்சி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கேயும் ஏற்படவும் அரசர் வெங்கலராசனுக்கு தர்ம போயிடுது அப்போதாங்க அந்த இளவரசிகள் ரெண்டு பேரும் கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளானாங்க நம்முடைய அழகே நம்முடைய நாட்டுக்கு இத்தனை பெரிய ஆபத்தை கொண்டு வந்துருச்சே நம்மளால நம்ம மக்கள் இத்தனை கஷ்டப்படுறாங்களே இந்த பிரச்சினையினால் நம்ம மக்களுடைய உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த அத்தனை பழியும் பாவமும் நமக்கல்லவா சேரும் அப்படின்னு அவங்க மனசு கிடந்து அடிச்சுக்க ஆரம்பிச்சுது நேராக வெங்கலராசன்கிட்ட வந்து தங்களுடைய ஆற்றாமையை பகிர்ந்துக்கிட்டாங்க பேசாமல் நாங்களே அந்த அரசரோட போயிடுறோம் எங்கள் எதிர்காலம் என்ன ஆனாலும் பரவாயில்ல நம்ம நாடும் நாட்டு மக்களுமாவது நல்லா இருந்தால் சரிதான் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் வெங்கலராசன் அவங்கள விட்டு தரதா இல்லை எப்படிங்க ஒரு அரசனா ஒரு வீரனா ஒரு தந்தையா அவங்கள எப்படி அப்படி விட்டு தர முடியும் நீங்க பேசாம இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆறுதல் சொன்னார் ஆனா அந்த ரெண்டு பெண்களுக்குமே அவர் சொல்லுறது வெறும் ஆறுதல் தான் அவரால் இதுக்கு மேல சமாளிக்க முடியாதுங்கிறது நல்லாவே தெரியும் அதனால அந்த ரெண்டு இளவரசிகளில் ஒருத்தங்க மட்டும் என்ன பண்றாங்க தான் ஒரு காரியம் பண்ணுறதுக்கு தன்னுடைய தந்தை கிட்ட அனுமதி கேட்குறாங்க அதாவது அந்த இளவரசியுடைய அறையில் இருக்கிற ஏதோ ஒரு பொருளை மட்டும் அவங்க கொடுத்து போறாங்களா யாருக்கு கோட்டையை முற்றுகையிட்டு காத்திருக்கக்கூடிய வஞ்சி நாட்டு அரசருக்கு எனக்கு இதற்கு மட்டும் அனுமதி தாருங்கள் நிச்சயமாக நான் கொடுத்தனுப்பும் பொருள் உங்களுக்கு மரியாதையை ஏற்படுத்தி தருமே ஒழிய எந்த விதத்திலும் உங்களுக்கு இழுக்கு ஏற்படுத்தாது அப்படின்னு அந்த இளவரசி வாக்கும் கொடுக்குறாங்க பிற வழி இல்லாமல் வெங்கலராசனும் சரின்னு சம்மதிக்கிறாரு இளவரசியாரும் அவங்களுடைய அறைக்குள்ள போறாங்க அடுத்த சில நிமிடங்களில் பட்டு துணியால் மூடப்பட்ட ஏதோ ஒரு பொருளை கையில் தாங்கியபடி அந்த அறைக்குள்ள இருந்து வெளிப்பட்டாங்க இளவரசியாருடைய நெருங்கிய தோழி அரசர் உத்தரவிடுறாரு கோட்டையுடைய வாயில் கதவுகள் திறக்கப்படுது முதல்ல அதிலிருந்து வெளியே வந்தது தோழியுடைய குரல் யாரும் முன்னேற வேண்டாம் இளவரசியார் கொடுத்த விலைமதிப்பில்லாத மதிப்பில்லாத அன்பளிப்போடு நானே உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு ஓங்கி ஒலித்தது அந்த குரல் ஒரு தங்க தாம்பாளத்தில் பட்டு துணியால் மூடப்பட்டு வஞ்சி நாட்டு அரசருடைய கைகளில் கொடுக்கப்படுது அந்த பொருள் ரொம்ப ஆர்வமா அந்த பட்டு துணியை விலக்கி பார்த்தாரு வஞ்சி நாட்டு அரசர் அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு அந்த பட்டு துணிக்கு கீழே என்ன இருந்ததுன்னு தெரியுமாங்க வெங்கள ராசனுடைய மகளான அந்த இளவரசியுடைய துண்டிக்கப்பட்ட தலை அங்கே நின்று அத்தனை பேரும் அப்படியே மிரண்டு போயிட்டாங்க அதே நேரத்துல அங்கே ஒரு ஓலையும் வாசிக்கப்பட்டது அது அந்த இளவரசி தன்னுடைய தலையை தானே வெட்டி கொள்வதற்கு முன்பாக தன்னுடைய தோழி கிட்ட எழுதி கொடுத்த ஓலை அந்த ஓலையில் என்ன எழுதி தெரியுமா அரசே இந்த உலகத்தில் எதை வேணும்னாலும் காசு கொடுத்தும் அதிகாரத்தினாலையும் ஆழ்பலத்தினாலேயும் வாங்கிடலாம் ஆனால் ஒருவருக்கு இன்னொருத்தர் மேலே வர்ற காதலை அன்ப பணம் கொடுத்தாலும் சரி அதிகாரத்தினாலையும் சரி கட்டாயத்தினாலையும் சரி வாங்கவே முடியாது குறிப்பாக இந்த வெங்கல ராசனுடைய மகளை இந்த இளவரசியுடைய காதலை உங்களால் அதிகாரத்தால் வாங்கவே முடியாது அதற்கு அடையாளம்தான் இந்த தலை அப்படின்னு இதை கேட்டு வஞ்சி நாட்டு அரசர் அப்படியே நடுநடுங்கி போனார் இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு நான் செய்த தவிர இனிமேல் எந்த பெண்ணுக்குமே செய்ய மாட்டேன் அப்படிங்கிற தீர்மானத்தோடு அங்கிருந்து கிளம்பினாரு இளவரசியார் வெட்டி கொடுத்த தலையை எடுத்துட்டு போய் அதற்கு கோவில் கட்டி அங்கிருக்கிற மக்கள் அதை வழிபடுமாறும் செய்தார் இப்படி தான் இந்த கதை முடிவடையுது ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி அவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி அவங்க கிட்டே இருந்து அன்பையோ காதலையோ நம்மளால் வாங்க முடியாது அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கதையும் இது போன்ற மண் சார்ந்த கதைகளை அடுத்தடுத்த வாரங்களில் மண்ணின் கதைகள் அப்படிங்கிற தலைப்புல நான் உங்களுக்கு தரேன் தொடர்ந்து கேட்கலாம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி நன்றி வணக்கம்